ஹாய் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பஹ்ரைனில் நியூ இயர் செலிப்ரேஷன் கொண்டாடிய போது எடுத்தது தான் அந்த வீடியோ. இந்த வருஷம் எப்படி நியூ இயர் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க, செம்மையாக இருந்துச்சு. பயங்கரமான குளிர், பயங்கரம் நடந்து போகவே முடியல, அந்தளவுக்கு குளிர். ஸோ எல்லோருமே பார்த்தோம்னா ஸ்வெட்டர், ஜாக்கெட் இந்த மாதிரியானது குளிர் ஜாக்கெட்லாம் போட்டுட்டு போயிட்டு தான் எல்லோருமே போயிருந்தோம். கிட்டத்தட்ட நம்ம நடந்து போகிறதுக்கு ரூம்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்கும். ஸோ கார்லெல்லாம் போகிறதுக்கு ரொம்பவே கஷ்டம். பார்க்கிங் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாகும் மூவாயி போகிறதுக்கு. அதனால் எல்லா மக்களுமே வந்து தூரத்திலே காரில் நிப்பாட்டிட்டு நடந்தே வந்துடுவாங்க. ஸோ அப்படி தான் நம்ம வந்து நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ணக்கூடிய இடம். இன்னும் கொஞ்சம் அந்த ரோடெல்லாம் கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போகணும். அந்த இடத்துக்கு பேர் வந்து பஹ்ரைன் பே அப்படின்னு சொல்லக்கூடியது. நம்ம நிற்கிற இடம் வந்து ட்வின் டவர் பில்டிங் பக்கத்தில் நம்ம நின்றுட்டுருக்கோம், அந்த ஃபேன் பில்டிங் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து கிட்ட நெருங்கி வந்தாச்சுங்கிறதுனால அதுக்கப்புறம் அந்த பக்கம் நம்மளுக்கு டிராஃபிக் போலீஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எல்லோரும் நீங்கள் இங்கேயே இருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. போன வருஷம் கூட இந்த இடத்துல தான் நம்ம நிற்கிற மாதிரி வாய்ப்பாக போச்சு. நம்ம ஃப்ரெண்டுகள், நம்ம உறவுகள் கிளம்பி வர்றதுக்கு நேரம் ஆச்சு. அவங்களைட்டு நம்மளும் கொஞ்சம் லேட்டானனால இங்கே நின்றுட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம்னா, நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிதாக இருந்தால், நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா, நம்ம சேனல்ஸ் வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சி எங்களுடைய சப்போர்ட்டுகளையும் ஆதரவுகளையும் நம்ம சேனலுக்கு கொடுங்க. ஸோ பஹ்ரைனில் இங்கே வந்து பஹ்ரைன் பே அப்படிங்கிற இடத்துல வந்து நம்ம நியூ இயர் செலிப்ரேஷன் கொண்டாடுறதுக்கு இங்கே வந்தாச்சு. அதிகப்படியான குளிர் இருந்தபோது நம்ம வந்து அதெல்லாம் பொருட்படுத்தாமல் நம்ம வந்து இன்றைக்கி வந்து இந்த குளிரையும் என்ஜாய் பண்ணுற விதமாக இந்த நியூ இயர் செலிப்ரேஷனை கண்டிப்பாக நம்மளும் வந்து இருந்து நல்ல ஒரு என்ஜாய் பண்ணணும். அதே மாதிரி வீடியோஸ் எடுத்து நம்ம சேனல்ஸ் அப்லோட் பண்ணணும். ஸோ இந்த வருஷம் கொஞ்சம் வித்தியாசமாக, ஒவ்வொரு வருஷமும் ஒரே மாதிரி இல்லாமல் இந்த வருஷம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டோம். ஆகையினால ஒரு சர்ப்ரைஸோடு வந்திருக்கிறோம். என்ன தான் வித்தியாசம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதை நீங்களும் பாருங்கள். ஸோ நாங்களும் பார்த்து ரொம்பவே சர்ப்ரைஸாக தான் இருந்தது. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து நியூ இயர் செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. கிட்டத்தட்ட 11:45 ஆயிடுச்சு டைம் பார்த்தோம்னா. ஸோ அந்த பக்கத்தில் பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஹாப்பி நியூ இயருங்கிற மாதிரி லைட்டிங் போட்டுட்டாங்க. நியர்லி 1 மினிட்டுக்கு கம்மியாக தான் இருக்குது. ஸோ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வெடி வெடிக்க போகுது. உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர் 2026. தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். வான வேடிக்கை எப்படி இருக்குது, வெடி கிராக்கர்ஸ்லாம் எப்படி போடுறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். தொடர்ச்சியாக பாருங்கள் என்ன மாதிரி வெடியெல்லாம் வெடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
पूरा काफी दिनों तक रोक दिया होगा ना सर, चालू करके देखते मजा आएगा।
So video பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்ன ஒரு வித்தியாசம், ஒரு சர்ப்ரைஸ்னால் பார்த்தோம்னா, நம்ம நின்றதுக்கு பின்னாடி இந்த ட்வின் டவர் பில்டிங்கில் வந்து, அதாவது எந்த ஒரு வருஷமும் இந்த மாதிரி வெடி போட்டதில்லை. இந்த வருஷம் எல்லா மக்களுமே ஆச்சரியப்பட்டாங்க. ஒன்று, ஸோ அந்த பக்கம் வெடி ஆரம்பிக்கும், இந்த பக்கம் தட்ட தட்ட தட்டன்னு அடிக்கும். எல்லா மக்களுமே எல்லா கையில் வச்சுருக்க ஃபோன் எடுத்து இந்த பக்கம் திருப்பிட்டாங்க. ரொம்பவே ஆரவாரத்தோட உற்சாகமாக ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. நாங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். வித்தியாசமாக இருந்துச்சு. அதாவது துபாயில் தான் இந்த மாதிரி பில்டிங் மேலே வெடி போடுவாங்க. அதே மாதிரி இந்த வருஷம் இங்கே ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது. பாராட்டுகளும் வாழ்த்துக்களையும் நம்ம வந்து பஹ்ரைன் அரசாங்கத்துக்கு தெரிவிச்சுக்கொள்வோம். ஸோ இதெல்லாம் முடிஞ்சு அப்படியே நகர்ந்து போய்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப தூரம், கொஞ்சம் தூரம் போயாச்சு அப்படியே நடந்து. ஸோ அதுக்கடையில் என்னென்னு பார்த்தோம்னா, ஒரு சர்ப்ரைஸ் பார்த்தோம்னா, அதுக்கப்புறம் தான் பல்லாயிரக்கணக்கான ட்ரோனுகளை வச்சு அந்த ஒரு சூப்பரான ஒரு இமேஜஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு படங்கள், என்ன ஒரு லோகோ எல்லாமே பண்ணியிருக்காங்க. மக்கள்லாம் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் பாருங்கள், எல்லாருமே திரும்புகிறாங்க அந்த ஆச்சரியத்தோடு. ஸோ அதுக்கப்புறம் நம்மளும் நின்றோம். ஆனால் பேப்பர்ஸ்லாம் நம்ம போட்டிருப்பாங்க உள்ள, நம்ம கவனிக்கலை. ஸோ அங்கே இருந்துட்டு மறுபடியும் மக்கள் எல்லாம் அப்படி இப்படி எல்லாம் நின்று ஒரே ஆரவாரத்தோடு பார்த்துட்ருக்காங்க பாருங்கள். ஸோ இதுதான் பாருங்கள்.
வீடியோ பார்த்து கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணியிருக்கீங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ பாருங்கள், இந்த பறந்து வரக்கூடியதெல்லாம் பல்லாயிரக்கணக்கான ட்ரோன். அந்த ட்ரோனில் வந்து லைட்டிங் செட் பண்ணி கீழே இந்த சிஸ்டத்தை வச்சு ஆப்ரேட் பண்ணுறாங்க. அந்த ஒரு டிசைன் இமேஜஸ்லாம் க்ரியேட் பண்ணி இது பண்ணுறாங்க. இதெல்லாம் இது பண்ணுறதுக்கு எவ்வளோ ஒரு செலவழிச்சிருப்பாங்க பஹ்ரைன் கவர்மெண்ட் அது அப்படின்னு பார்த்தோம்னா, உண்மையிலேயே we thank them to the Bahrain government to celebrating this wonderful new year. ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது, ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. மக்கள் எல்லோருமே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ நீங்கள் பார்த்த இவ்வளோ தூரம் நம்ம பொறுமையாக நம்ம சேனல் வீடியோ பார்த்த உங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்குமே இந்த வருடம் வந்து 2026 ஒண்டர்ஃபுல் வருஷமாக இருக்கட்டும். நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். ஸோ ட்ரோன்லாம் அது இடத்துக்கு செட் ஆயிடுச்சு போயிட்டு. ஸோ பாருங்கள், மக்கள் எவ்வளோ கூட்டம். போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் அவ்வளோ கூட்டம். இதுக்கு மேலே அந்த பக்கம் மக்கள் வந்துட்டு தான் இருக்காங்க. நம்ம கவர் பண்ணது இவ்வளோ தான். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சினா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சி எங்களுடைய சப்போர்ட்டுகள் கொடுங்க. நிறைய பஹ்ரைனை பற்றி வீடியோஸ் போட்டிருக்கோம், அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதே முடிஞ்சால் உங்களுக்கு நேரம் இருந்தால் அந்த வீடியோஸ்களையும் பார்த்து நம்ம சேனலை தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி.